ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best friends. Bigg Boss நானும் பார்க்குறது உண்டு. அதாவது தொடர்ச்சியாக பார்க்க மாட்டேன். எப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் வேலை முடியுதோ ஒரு பொழுதுபோக்காக பார்க்கணுன்னும் போது அதை நான் பார்ப்பேன். நான் பார்த்ததில் காமெடிகள் சிலது அதில் கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அதை நிறைய பேர் எதோ சொல்லியிருப்பாங்க. நான் காமெடி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து அது ரொம்ப காமெடியாக இருந்தது பிக் பாஸில். அங்கே இருக்கிறவங்களுக்கு அது காமெடியாக இல்லை, நம்ம பார்க்குறவங்களுக்கு தான் அது காமெடியாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் காமெடிகள் மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அதை ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் பிக் பாஸ் இருக்கிறார் இல்லையா, இப்போ கேப்டன் தேர்ந்தெடுக்கிற அந்த இதில் வந்து வீட்டு தலை அப்படின்னு பேரை மாற்றி அவங்கள வந்து தலை தேர்ந்தெடுக்க போகிறாரு. அதுக்கு வந்து அதை படிக்கணும். அந்த கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு வர வச்சு அதை அந்த கார்டை கொடுக்குறாரு. அதுக்கு வந்து நம்ம கம்ருதீனை தான் கூப்பிட்றாரு, உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு. அவருமே உள்ளே போகிறாரு. உள்ளே போய் தமிழில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரும் தமிழ் தெரிஞ்சவங்கள படிக்க தெரிஞ்சவங்கள தான் கூப்பிட்றாரு. நம்ம கம்ருதீன் அதை வச்சுன்னு படித்தார் பாருங்க. எவ்வளவு நேரங்க படிக்கிறாரு படிக்கிறாரு, திருப்பி திருப்பி படிக்கிறாரு, நோட் அப்படின்ட்டு போயிட்டு போயிட்டு வராரு. அது பிக் பாஸும் சொல்லிட்டாரு. இவர் கேட்குறாரு, பிக் பாஸ் நான் இன்னொரு தரம் படிக்கிட்டா, இன்னொரு தரம் படிக்கிட்டான்னு. அதாவது அதை கூட்டி படிக்கவே அவர் திருப்பி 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 ரிப்பீட் பண்ணி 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 படிக்கிறாரு. எவ்வளோ நேரம் லிவிங் ஏரியாவில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை மணி நேரம் காத்துருந்தாங்கன்னு நமக்கு தெரியல. பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு, கம்ருதீன் கேட்கும் போதெல்லாம் பிக் பாஸ் இப்போ நான் இன்னொரு தடவை படிச்சுட்டா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு ஆரம்பத்தில், கம்ருதீன் எனக்கும் அவசரம் இல்லை, உங்களுக்கும் அவசரம் இல்லை, நீங்கள் நிதானமாக படித்து காட்டி புரிஞ்சுக்கிட்டு அந்த கேம் என்னன்னு எனக்கு விளக்கம் சொல்லுங்கள், அப்புறம் போய் அங்கே படிங்கன்னு சொல்கிறார். கம்ருதீன் அப்படி பண்ணாருங்க. படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் போய் படிக்கிறாரு. ஐயோ ஐயோ ஐயோ, நமக்கு அது என்ன இந்த புள்ள இப்படி படிக்குதே அப்படின்னு எனக்கு வரல வரல அப்படின்னு சொல்லும்போது நாம் ஜென்யூனாக புரிஞ்சுக்குவோம், நாமளே தெரிஞ்சுக்குவோம், பரவாயில்ல அவருக்கு சரியா வரல, அவர் ஒத்துக்கிட்டாருன்னு. இவர் நான் படிக்கிறேன்னு வாங்கி வச்சுக்கிட்டு திரும்பி திரும்பி படித்து காட்டுறாரு. ஆனால் படித்து தான் காட்டுறாரு, புரிஞ்சிக்கல கேமை. அவர் பிக் பாஸ் பார்த்தாரு, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு விஜய் பார்வதி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்கள அனுப்ப சொல்கிறாரு. அப்போ வந்து இவர் கேட்குறாரு, பிக் பாஸ் நான் போயிட்டு வெளில போனால் ஒரு மாதிரியாக இருக்கும், அது மட்டும் புரியுது அவருக்கு, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், நான் என்ன சொல்கிறது பிக் பாஸ், நான் அதையுமே அவர்கிட்டே தான் கேட்குறாரு. நீங்கள் போய் எதுவும் சொல்ல வேணாம் கேமை பற்றிலாம், பார்வதி வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உக்காந்துருங்க அப்படின்னு அவருமே ஐடியா கொடுத்து இவருக்கு அனுப்புகிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே படிக்கும்போதே நமக்கெல்லாம் புரிஞ்சிடும் அந்த கேம் என்னன்னு, நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அத்தனை தடவை படிக்கிறாங்க. அது எனக்கு பார்க்கும்போது நம்மளாம் எவ்வளோ தேவலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அவர் வெளியில் வராரு. வெளில வந்து பார்வதி உங்களை கூப்பிட்றாங்க உள்ளன்னொடனே, ஐயோ என்ன கூப்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே ஓடி போய் அவங்க அதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் கம்ருதீன் வந்து யார் பக்கத்தில் தெரியுமா உட்காந்தாரு? நம்ம கானா வினோத் பக்கத்தில் வந்து உக்காந்தாரு. உக்காந்த உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கும், ஏன் இவ்வளோ நேரம், என்னாச்சு, என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்கன்னு இவர் ரொம்ப அப்படியே சமாளித்து அழகாக என்ன சொன்னார், கேம் பற்றி எனக்கு சொன்னார், எல்லோரும் கவனமாக கவனிக்கணும்னு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு கானா வினோத் ஒன்று சொன்னார் பாருங்க, என்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கிற, உன்னை என்ன பிக் பாஸ் உள்ளே வச்சு கும்மாங்குத்து குத்துனாரா அப்படின்னு கேட்டது எனக்கு சிரிப்பு வந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே சிரிப்பு வந்துடும். இது எப்படி அவர் கம்ருதீன் முகம் மாறிச்சு பாரு, இவன் என்ன பக்கத்தில் உக்காந்து பார்த்த மாதிரி வந்து நம்மளை இங்கே உட்காந்துன்னு பேசுகிறானே, ஏதாவது போட்டுக்கிட்டு காமிச்சிருப்பாங்களோன்ற மாதிரி அவர் முகம் மாறுது அப்படின்னு சொல்கிறாரு கானா வினோத். நம்ம எல்லாருக்குமே அந்த இடம் சிரிப்பு வந்துடும். ஆனால் அவங்களுக்கு யாருக்கும் அது காமெடின்னு தெரியாது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிக் பாஸில் அவங்க நினச்சின்னு இருப்பாங்க நம்ம சீரியஸாக விளாட்றோன்னு, நம்மளுக்கு தெரியும் அது வந்து சொதப்பலாக இருக்குதுன்னு. அவங்க காமெடின்னு பண்ணுவாங்க, நமக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். ஆனால் எதுவுமே தெரியாமல் உட்காந்துருப்பாங்க, அதுக்கு நம்ம காமெடியாக தெரியும். எனக்கு அந்த காமெடி பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து விக்கல், அவர் விக்ரம் இருக்கிறாரியா, அவர் வந்து நம்ம வாட்டர் மெலான் அவரை வச்சு ஒரு நல்ல சம்பவம் பண்ணார். நம்ம மனசில் இருக்கிறது என்ன, இந்த மனுஷனெல்லாம் உள்ளே இட்டாந்து வச்சுருக்காங்கன்னா அவர் ஏகப்பட்ட ஆக்டிங்லாம் கொடுத்தாரு. எந்த நடிகர் அந்த நடிகர் மதிப்பிற்குரிய நடிகர்களுடைய இதெல்லாம் அவர் பண்ணின்னு இருந்தார். இப்போ கரெக்டாக உனக்கு ஒரு வேடம் இருக்குதுன்ற மாதிரி அவர் விக்கல் விக்ரம் என்ன பண்ணார் தெரியுமா? காதலில் படத்தில் பரத் இருந்தார் இல்லையா, காதல் சந்தியா, அந்த கேரக்டரில் பஸ் ஸ்டாண்டில் இங்கன்னு தலையில் குத்திக்கின்னு பரத் பைத்தியமாக திரிவார் இல்லையா, அந்த சீனை சொல்லி இதைத்தான் நீ பண்ணணும்னு வாட்டர் மெலான் ஸ்டாருக்கு அவர் கொடுக்குறாரு அந்த கேரக்டரை. அதுதான் எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. கரெக்டாக ஆளை சூஸ் பண்ணி சொல்லியிருக்கிற மாதிரி இருந்தது. அவருமே அதை அவர் பாணியில் பண்ணார். ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணுறாரு, மற்றதெல்லாம் தான் பைத்தியம் மாரி பண்ணார். இதை ஒழுங்காக பண்ணவே இல்லை, தலையில் குத்தின்னு போகிறாரு. அவர் விக்கல் விக்ரம் அது நல்லா ஒரு சான்ஸாகவும் அதை நமக்கு நாசுக்காவுமே கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, காமெடியாகவும் இருந்தது. எனக்கு இது நிறைய சின்ன சின்ன காமெடிகள்லாம் வரும்போது நான் அதை ரசிக்கிறது உண்டு. சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும் எல்லா சீசன்லேயும். சண்டை போட்டால் பெரிய ஆளாக ஆயிடலாம், சண்டையில் பெரிய சாதனை பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி உள்ளே போயிட்டுருக்கோம். சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் என் மனசுக்கு பிடிச்சது, காமெடி, இதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆரம்பமே அந்த தண்ணீரை வச்சு அவங்க ஆரம்பிச்சிருந்தது பிக் பாஸுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உலகம் முழுக்கவே தண்ணீர் வந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி பயன்படுத்தணுன்றது முக்கியமான விஷயம். நீர் மேலாண்மை முக்கியம். அதை வந்து அவர் ஒரு டேங்க் வச்சு அதில் தண்ணி பிடிங்க, அதில் தான் உங்களுக்கு வரும், இந்த டைமுக்கு தான் வரும்னு சொல்லி சொன்னது நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப இப்போ பார்த்து தெரிஞ்ச குழந்தைங்களாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கும் மிகப்பெரிய பாடம் அது, பெரியவங்களுக்குமே அது தேவையானது தான். அந்த தண்ணீரை அவங்க எவ்வளோ சிக்கனமாக பயன்படுத்திக்கிறாங்க, அதுக்கு எவ்வளோ போராடிக்கின்னுக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு அது அந்த அந்த நிகழ்ச்சியிலே அது ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஆரம்பமாக எனக்கு பட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது எனக்கு மனசுக்கு பிடிச்சது நான் உங்களோட கலந்து பேசிக்குவேன். Thank you friends, thank you so much, thank you.